ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. நான் உங்கள் கௌதம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் பாலிடிக்ஸ். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல முடிவுனா.
எதனால சொல்றீங்க?
அடுத்த தலைவர் அவர் தானே.
நல்லதுதான், வரவேற்க வேண்டியது.
ஒன்றும் ஒரு மாற்றம் வரப்போகிறது இல்லை, எப்பவும் போல தான் இருக்க போகிறது எனக்கு தோணுது.
நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். எனக்கு அது விருப்பம் இல்லை.
நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார், அது நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தெரிஞ்ச வரைக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க தானே வராங்க. ஸோ ஃபியூச்சரில் கண்டிப்பாக நல்லா தான் நடக்கும்.
இல்லை, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படின்னா ஸ்டாலின் இருக்கும்போது இன்னும் நல்லா இருந்திருக்கணும்.
ஒரு சின்ன எங்கே ஒருவர் வந்து ஒரு நல்லது செய்வார்னு ஒரு நினைப்பு.
தலைவருக்கு உடம்பு சரியில்லாதனால அவர் துணை முதல்வர், இவர் அவர் பொறுப்பை பூரா பாதி பாதி பொறுப்பை அவர் வாங்கி.
யாருக்கு?
உதயநிதி ஸ்டாலின்.
இவரு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா அவங்க அப்பா அவங்க ஜெனரேஷனே எல்லாமே எல்லாம் முதலமைச்சர் அப்படியே இப்போ பதவியில் அரசியல் இருந்தே வந்தது. அந்த அனுபவம் அவருக்கு இருக்கும்.
நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு இப்போ உதயநிதி ஸ்டாலின். நல்லா பப்ளிசிட்டியும் ஆகிட்டார் சினி ஃபீல்டில் வந்ததுனால. நல்லா அவருடைய ஸ்பீச்சு, மற்றவருடைய செயல்பாடு எல்லாமே நல்லா.
இப்போ வந்து எதிர்கட்சி தரப்புல இருந்து வாரிசு அரசியல் தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படின்லாம் சொல்ல முடியாது. வாரிசு அரசியல் எப்படி இதை சொல்ல முடியுமா? அப்புறம் வந்து உடனே நேற்று இருந்துட்டு நீ வந்த மாதிரி இல்லையா? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே எம்எல்ஏ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே.
இளைஞரணி செயலாளர், எம்எல்ஏ, அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதல்வர், உழைப்புக்கு தானே ஊதியம்
சொல்லுவாங்க. வாரிசு அரசியல்லாம் மன்னர் காலம்னு சொல்லி சொல்றாங்க. மன்னர் மாதிரியா கொண்டாந்து உட்கார வைக்கிற ஆளுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே ஓட்டு போட்டு வராங்க. அப்புறம் எப்படி இதை வாரிசு அரசியல்னு சொல்ல முடியும்? எல்லா ஸ்டேட்லயும் இது இருக்கு.
வேற எல்லா அரசியல்லையும் வாரிசு தான் இருக்கு. யார் இடத்துல வாரிசு இல்லாமல் இருக்கு?
அதுதான் வாரிசு இதுதான். அவங்கள மட்டும் கிடையாது, கவுன்சிலரு எல்லாரும் அதே தான் பண்ணிருக்காங்க. அவங்கள மட்டும் நீங்க சொல்ல வேணாம். அவங்க இதுல இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க.
இப்படி பார்த்தா எல்லா இடத்துலயுமே இருக்கிறாங்க சொல்லலாம்ல. இப்போ யாருமே குறை சொல்ல, அதுதான் யாருமே சொல்லிட்டு யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா சொல்றவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம நல்லா பண்றாங்கன்னா பண்ண முடியும்.
பெரிய பெரிய ஆட்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் எல்லாம் அவங்க ஆட்கள். அது அப்படிங்கிறனால அவங்க ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கனாக்கா ஏதோ ஒரு காரணத்தினால தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இது மக்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இருந்தாலும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கிறப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்பெல்லாம் இல்லை சார், அது காலகாலமாக இதுதான் சொல்லுவாங்க.
என்ன
இதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. இருக்கிறத வந்து நிறைவாக செய்கிறாங்களா, சந்தோஷமாக எடுத்துக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால வந்து மக்களுக்கு இன்னும் யூஸ் இருக்குமான்றதை பார்க்கணும்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து குறிப்பாக உதயநிதி வந்து சனாதன தர்மத்தை பற்றி தப்பா பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் அவங்க எதிர்கட்சி அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க கூட்டணியா இருக்கிறாங்கன்னு வைங்க, கூட்டணி கட்சியா இருந்தா அதுக்கு ஒரு மாதிரி பேசுவாங்க.
சொல்லும் போது என்னன்னா, ஒரு அரசியல்ல இருக்காங்க, ஒரு பொது இதில் இருக்கணும் போது அதுக்கான ஒரு நாகரிகமா பேசணும்.
எதிர்கட்சிக்காரங்க அவங்க என்ன வேணா சொல்லுவாங்க. இவர் ஏற்கனவே இருக்கிறாரு, மறுபடியும் இப்போ துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு, பார்க்கலாம் அடுத்து அவர் என்ன செய்ய போறாரு.
இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார் உதயநிதி.
நல்லா செய்கிறாரு, நல்லா செய்கிறாரு. விளையாட்டுத்துறையும் நல்லா செஞ்சுருக்காரு. இப்போ இருக்கிற மக்களுக்கு எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே செய்கிறாரு. அது நல்ல விஷயம் தான், வரவேற்க வேண்டியது. சந்தோஷம். நேற்று டிவியில் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம்.
சிறந்த தலைவர் சார் அவர்.